அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம குரூப் 2 பொது தமிழுக்காக ஓல்டு தமிழ் புக்கில் இருந்து உங்களுக்கு சிலபஸில் என்னென்ன கவர் ஆகுதோ அதெல்லாம் பாட்டு வரோம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 6th to 9th standard வரைக்கும் முடிச்சிட்டோம். இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா 10th old Tamil புக்கில் பகுதி 3 என்னங்கிறத பார்த்துடலாம். லாஸ்ட் வீடியோவில் கலைச்சொற்களை அறிந்து கொள்வோம் என்னங்கிறத பார்த்தோம். இந்த வீடியோ பதிவில் இலக்கணம் பொதுன்னு கொடுத்துருக்காங்க, அது என்னங்கிறத பார்த்துடலாம். எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம் ஆகிய இரண்டிலும் கூறப்படாத பொதுவான செய்திகள் சொல்லப்படுவதால் இது பார்த்திங்கன்னா பொது என அழைக்கப்படுகிறது. வெளிப்படை குறிப்பு. உலகிலேயே பண்பாட்டில் தமிழ்நாடுதான் தலை சிறந்து விளங்குகிறது. பூப்பந்து விளையாட்டில் தமிழ்நாடு முதலிடம் பெற்றது. இவ்விரு தொடர்களையும் படித்து பாருங்கள். இரு தொடர்களிலும் தமிழ்நாடு என்னும் சொல் வந்துள்ளதை கவனியுங்கள். முதல் தொடரில் வந்துள்ள தமிழ்நாடு என்னும் சொல் வெளிப்படையாக இடத்தை குறித்து வந்துள்ளது. இரண்டாம் தொடரில் தமிழ்நாடு என்பது ஆகு பெயராய் நின்று குறிப்பால் தமிழ்நாட்டு விளையாட்டு வீரர்களை குறிக்கிறது. இவ்வாறு வெளிப்படையாக தன் பொருளை உணர்த்தும் சொல் வெளிப்படை எனவும், ஒரு தொடர் முன்னும் பின்னும் வருகின்ற சொற்கள் உணர்த்தும் குறிப்பால் ஒரு பொருளை தருவது குறிப்பு எனவும் கூறுவர். அப்போ வெளிப்படையா ஒரு தன் பொருளை உணர்த்தும் சொல் வெளிப்படை, ஒரு தொடர் முன்னும் பின்னும் வருகிற சொற்கள் உணர்த்தும் குறிப்பால் ஒரு பொருளை தருவது குறிப்பு எனவும் கூறுவர். குறிப்பு சொற்கள் ஒன்றொலி பொதுச்சொல், விகாரச்சொல், தகுதி வழக்கு சொல், ஆகுபெயர், அன்மொழித்தொகை, வினை குறிப்பு சொல், முதற் குறிப்பு சொல், தொகை குறிப்பு சொல் போன்றவை குறிப்பால் பொருள் தரும் சொற்களாகும். அப்போ குறிப்பால் பொருள் தரும் சொற்கள் ஒன்றொலி பொதுச்சொல், விகாரச்சொல், தகுதி வழக்கு சொல், ஆகுபெயர், அன்மொழித்தொகை, வினை குறிப்பு சொல், முதற் குறிப்பு சொல் மற்றும் தொகை குறிப்பு சொல்லாகும். ஒன்றொலி பொதுச்சொல் உயர்திணை அக்ரிணை ஆகிய இரண்டிலும் பொதுவான சொற்கள் உண்டு. ஒரு சொல் தொடரில் முன்னும் பின்னும் வரும் சொற்களின் தொடர்பாலும் குறிப்பாலும் ஒரு பாலை நீக்கி மற்றொரு பாலை சுட்டும். அதற்கு ஒன்றொலி பொதுச்சொல் என்பது பெயர். உதாரணம் பாருங்க. வீட்டின் முன் ஐவர் கோலமிட்டனர், நாட்டை காக்க ஐவர் போர்க்களம் சென்றனர். முதல் தொடரில் வந்துள்ள ஐவர் என்னும் பொதுச்சொல் கோலமிட்டனர் என்னும் குறிப்பால் ஆண்பாலை நீக்கி பெண்பாலை உணர்த்தி நின்றது. இரண்டாம் தொடரில் உள்ள ஐவர் என்னும் பொதுச்சொல் போர்க்களம் என்னும் சொல்லின் குறிப்பால் பெண்பாலை விடுத்து ஆண்பாலை மட்டும் உணர்த்தி நின்றது. இது பார்த்திங்கன்னா ஒன்றொலி பொதுச்சொல். இது உயர்திணையில. அக்ரிணையில இம்மாடு வயலில் உழுகிறது, இம்மாடு பால் கரைக்கிறது. முதல் தொடரில் வந்துள்ள மாடு என்னும் பொதுச்சொல் உழுகிறது என்னும் வினை குறிப்பால் காளை மாட்டையும், இரண்டாவது தொடரில் வரும் மாடு என்னும் பொதுச்சொல் கரைக்கிறது என்னும் வினை குறிப்பால் பசு மாட்டையும் குறிக்கிறது.
இவ்வாறு ஒரு பொது சொல் முன்பின் சேர்ந்து வரும் சொல்லின் குறிப்பால் ஆண்பாலையோ பெண்பாலையோ உணர்த்தி வருவதற்கு பெயர்தான் ஒன்றொழி பொதுச்சொல் என அழைக்கப்படுகிறது. அடுத்த ஒன்று இனங்குறித்தல். கதிர்வேல் வெற்றிலை தின்றான். இத்தொடர் கதிர்வேல் வெற்றிலை மட்டுமா தின்றான், வெற்றிலையோடு அதற்கு இனமான பாக்கு சுண்ணாம்பு முதலானவற்றையும் சேர்த்து தின்றான் என பொருள்படுகிறது. இவ்வாறு ஒரு சொல் தன் பொருளையும் குறித்து தனக்கு இனமான பொருளையும் குறித்து வருவதற்கு பெயர்தான் இனங்குறித்தல் என அழைக்கப்படுகிறது. அடுக்கு தொடர் இது நம்ம பார்த்திருக்கோம். அசைநிலைக்கும் விரைவு, சினம், மகிழ்ச்சி, அச்சம், துன்பம் முதலியன பொருள் நிலைக்கும் செய்யுளில் இசையை நிறைவு செய்வதற்கும் 2, 3, 4 முறை அடுக்கி வருவது அடுக்கு தொடர். அன்றே அன்றே அப்படின்னா அசைநிலையில போ போ விரைவு, எரி எரி சினம், வருக வருக மகிழ்ச்சி, தீ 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 அச்சம், நொந்தேன் நொந்தேன் துன்பம், கோடி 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 கோடியே இது இசை நிறை. அப்ப அடுக்கு தொடர் 4 முறை அடுக்கி வரும். இரட்டை கிளவி இரட்டித்து நின்று பொருளுணர்த்தும் சொற்கள் இரட்டித்தே வரும். பிரித்தால் இரட்டை கிளவி என்ன தராது? பொருள் தராது. கிளவி அப்படின்னா சொல், அதாவது இரண்டு சொல் தான் இரட்டை கிளவி. பாவை படபடவென பேசினாள், கலா கலகலவென சிரித்தாள். இதுல படபட கலகலெல்லாம் இரட்டை கிளவி. இரட்டை கிளவிக்கும் அடுக்கு தொடருக்கும் என்ன வேறுபாடு? அடுக்கு தொடர்ல சொற்கள் தனியே நிற்கும், இரட்டை கிளவியில சொற்கள் ஒன்றுபட்டு நிற்கும். அடுக்கு தொடர்ல பிரித்தால் பொருள் தரும், இரட்டை கிளவியில பிரித்தால் பொருள் தராது. 2, 3, 4 முறை அடுக்கி வரும். இதுல பாத்தீங்கன்னா இரட்டித்தே வரும். விரைவு, அச்சம், வெகுளி, மகிழ்ச்சியில் வரும். இது இரட்டை கிளவி பாத்தீங்கன்னா இசை, குறிப்பு, பண்பு பற்றி வரும் இரட்டை கிளவி. அடுத்த ஒன்று பழமொழிகள். மணி மேக்ஸ் மெனி திங்ஸ், பணம் பத்தும் செய்யும். ஈகிள்ஸ் don't catch flies, புலி பசித்தாலும் புல்லை தின்னாது. ஓல்ட் is gold, காலம் பொன் போன்றது. Prevention is better than cure, வருமுன் காப்பதே சிறந்தது. Slow and steady wins the race, முயற்சி திருவினையாக்கும். அடுத்தது நற்றிணையில சொற்பொருள் இலக்கண குறிப்பு. அரி என்பது நெற்கதிரை குறிக்கும். செரு வயல், யானர் புது வருவாய், வட்டி பனையோலை பெட்டி, நெடிய மொழிதல் அரசரிடம் சிறப்பு பெறுதல், சென்ற வட்டி பெயரெச்சத்தை குறிக்கும், செய்வினை வினைத்தொகை, புன்கண் மென்கண் இதெல்லாம் பண்பு தொகைகள், ஊர அதை ஊரனே அப்படின்னு சொல்லுவோம், இது விழித்தொடரை குறிக்கும். அங்கன் இதை பிரித்தெழுத நமக்கு அம் கூட்டல் கண்ணுன்னு கிடைக்கும். பற்பல பிரித்தெழுத பல கூட்டல் பலன்னு கிடைக்கும். புன்கண் புன்மை கூட்டல் கண் என பிரியும். மென்கண் மென்மை கூட்டல் கண் என பிரியும். அடுத்த ஒன்று புறநானூறுல சொற்பொருள் இலக்கண குறிப்பு. துகிர் பவளம் மன்னியன நிலை பெற்ற, சேய தொலைவு, தொடை மாலை, களம்னா அணியை குறிக்கும். பொன்னும் துகிரும் முத்தும் பவளமும் மணியும் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணுமைகள். மாமலை உரிச்சொற்றொடர். அருவிலை நன்கலம் இது வந்து பண்பு தொகைகளை குறிக்கும். இதுல அருவிலை பிரித்தெழுத அருமை கூட்டல் விலை, நன்கலம் நன்மை கூட்டல் களம் என பிரியும். அடுத்தது வினா விடை வகைகள் ஒரு பொருட்பன்மொழி என்னங்கிறத பார்த்துடலாம். என்ன, எப்படி, எங்கு, ஏன் என வினாமேல் வினாவை கேட்டு விடையறிய விரும்புகின்றவனே சிறந்த அறிவாளியாக ஆக முடியும் என்று சாக்ரடீஸும் தந்தை பெரியாரும் கூறுவர். வினா வந்து 6 வகைப்படும். அவை வந்து அறிவினா, அறியாவினா, ஐயவினா, குழல் வினா, கொடை வினா, ஏவல் வினா. இதில் இந்த வகைகளை பார்த்துங்க. வினா வந்து 6 வகைப்படும். அறிவினா தான் ஒரு பொருளை நன்கறிந்திருந்தும் அப்பொருள் பிறருக்கு தெரியுமா என்பதை அறியும் பொருட்டு வினவப்படும் வினாதான் அறிவினா. திருக்குறளை இயற்றியவர் யார் என ஆசிரியர் மாணவனிடம் கேட்பது அவருக்கு தெரியும், ஆனால் மாணவர்களுக்கு தெரியுமான்னு கேட்கறது அறிவினா. தான் அறியாத ஒரு பொருளை அறிந்து கொள்வதற்காக பிறரிடம் விரவுவது அறியாவினா. 8 தொகை நூல்களில் புறம் பற்றியன எவை என மாணவன் ஆசிரியரிடம் வினாவது அறியாவினா. ஐயவினா தனக்கு ஐயமாக இருக்கின்ற ஒரு பொருள் குறித்து ஐயத்தினை போக்கிக் கொள்வதற்காக வினவப்படும் வினா ஐயவினா. அங்கே கிடப்பது பாம்போ கயிறோ, இது வந்து ஐயவினாவுக்கு உதாரணம். தான் ஒரு பொருளை வாங்கி கொள்ளும் பொருட்டு கடைக்காரரிடம் வினவும் வினாதான் கொழல் வினா. பருப்பு உள்ளதா என வணிகரிடம் வினவும் வினா. கொடை வினா தான் ஒரு பொருளை கொடுப்பதற்காக அப்பொருள் இருத்தலை பற்றி பிறரிடம் வினவுவது கொடை வினா. மாணவர்களை உங்களுக்கு சீருடை இல்லையோ அப்படின்னு கேட்பது கொடை வினா. ஏவல் வினா ஒரு தொழிலை செய்யும்படி ஏவும் வினா ஏவல் வினா. மனப்பாட செய்யுளை படித்தாயா, முருகா சாப்பிட்டாயா, இப்படி படி சாப்பிடு என்று ஏவல் பொருளை தருவதனால் இதற்கு வந்து ஏவல் வினா. அடுத்தது விடை வகை. வினாவிற்கு ஏற்ப விடையளிப்பதுதான் மொழிநடையின் சிறப்பு. தேர்வு நாளை நடைபெறுமா என கேட்ட ஒருவிடம் என் தங்கை 7ஆம் வகுப்பில் படிக்கிறாள் என கூறுவது தவறு. வினாவும் விடையும் பிழையின்றி அமைதலே முறை. இறை, செப்பு, பதில் என்பன விடையின் வேறு பெயர்கள். இதெல்லாம் நோட் பண்ணி வைங்க. விடை வந்து 8 வகைப்படும். அது சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை, ஏவல் விடை, வினா எதிர் வினாத விடை, உற்றது உரைத்தல் விடை, உருவது கூறல் விடை, இனமொழி விடை அப்படின்னு விடை வந்து 8 வகை. வினா வந்து 6 வகை. விடை வந்து விடையின் வேறு பெயர்கள் இறை, செப்பு, பதில் என்பது வேறு பெயராகும். சுட்டு விடை சென்னைக்கு வலியாது என்று வினாவினால் இது என்பது போல சுட்டி கூறும் விடை சுட்டு விடை. மறைவிடை இது செய்வாயா என்று வினவிய போது எதிர்மறுத்து கூறும் விடை எதிர்மறை விடை, அதாவது மறை விடை. இதுல நேர் விடை உடன்பட்டு கூறுதல். செய்யேன் என்பது போல இது செய்வாயா என்று வினவிய போது செய்வேன் என்று உடன்பட்டு கூறும் விடை நேர் விடை. ஏவல் விடை, இது செய்வாயா என்று வினவிய போது நீயே செய் என்று ஏவி கூறுவது ஏவல் விடை. வினா எதிர் வினாதல் விடை, இது செய்வாயா என்று வினவிய போது செய்யாமல் இருப்பேனா என்று வினாவையே விடையாக கூறுவது வினா எதிர் வினாதல் விடை. உற்றது உரைத்தல் விடை, இது செய்வாயா என்று வினவிய போது உடம்பு நொந்தது என்று தனக்கு உற்றதனை விடையாக கூறுவது உற்றது உரைத்தல் விடை. உருவது கூறல் விடை, செய்வாயா என்ற வினாவிற்கு கை வலிக்கும் என தனக்கு வரப்போவதனை விடையாக கூறுவது உருவது கூறல் விடை. ஆடுவாயா என்று வினவிய போது பாடுவேன் என ஆடுவதற்கு இனமான பாடுவதனை விடையாக கூறுவது இனமொழி விடை. இதுல சுட்டு மறை நேர் ஆகினும் மூன்றும் வெளிப்படை விடையாகும். இது கேட்டிருக்காங்க. ஏவல் வினா எதிர் வினாதல், உற்றது உரைத்தல், உருவது கூடல், இனமொழி ஆகிய ஐந்தும் வினாக்களுக்கு உரிய விடையை குறிப்பால் உணர்த்துவன. இதெல்லாம் என்ன வரும் அப்படின்னா குறிப்பு விடையாய் வரும். அடுத்த ஒன்று ஒரு பொருட்பன்மொழி. திருமால் குன்றம் உயர்ந்தோங்கி நிற்கிறது. அந்த ஏழை குழந்தையின் கண்கள் குழிதாழ்ந்து காணப்படுகின்றன. இவ்விரு தொடர்களிலும் ஒரு பொருள் குறித்து தொடர்ந்து வரும் இரு சொற்கள் உள்ளன. அவை உயர்ந்தோங்கிய குழிதாழ்ந்து என்பவை. உயர்ந்து ஓங்கி ஆகிய இரு சொற்களும் உயர்ந்த என்னும் ஒரே பொருளிலும், குளிர்ந்து ஆழ்ந்து என்பவை குளிந்து என்னும் ஒரே பொருளிலும் வருகின்றன. ஒரே பொருளையே தரும் பல சொற்கள் ஒரு பொருட் பன்மொழியாகும். நடுமையம் மீமிசை ஞாயிறு இதெல்லாம் ஒரு பொருள் பன்மொழிக்கு என்னும் தொடர்களில் நடுப்பகுதி என்னும் ஒரே பொருளை உணர்த்தும் நடு மையம் எனும் இரு சொற்களும் மேற்பகுதி என்னும் பொருளை தரும் மீமிசை எனும் இரு சொற்களும் இணைந்து ஒரே பொருளை உணர்த்துகின்றன. அதனாலதான் இதை பார்த்தீங்கன்னா இது நம்மளுக்கு இருக்கு ஒரு பொருள் பன்மொழி. அடுத்தது உவமைகள் கொடுத்துருக்காங்க. அனலிடைப்பட்ட புழுவை போல, கடலில் கரைத்த பெருங்காயம் போல, இலவு காத்த கிளி போல, காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றியது போல, அடியற்ற மரம் போல, மடை திறந்த வெள்ளம் போல, கல்மேல் எழுத்து போல, அத்தி பூத்தார் போல, மலைமுகம் மழை காணா பயிர் போல, மலரும் மனமும் போல, வேலியே பயிரை மேய்ந்தது போல, கீரியும் பாம்பும் போல, உள்ளங்கை நெல்லிக்கனி போல, கிணற்று தவளை போல, நிலவும் வானும் போல. அது நிலவும் வானும் ஒற்றுமைன்னு தெரியும். இதற்கு என்ன வருங்கிறத அப்படியே பாருங்க. அடுத்த ஒன்று பழமொழிகள். ஃபர்ஸ்ட் டிசர்வ் தென் டிசையர், முடவன் கொம்புத்தேனுக்கு ஆசைப்படலாமா? Little strokes spell great works, அடிமேல் அடியடித்தால் அம்மியும் நகரும். டிட் ஃபார் that, யானைக்கும் பானைக்கும் சரி. ஒர்க்ஸ் is worship, செய்யும் தொழிலே தெய்வம். டைம் is gold, காலம் பொன் போன்றது.
அடுத்த ஒன்று பெரிய புராணத்துல சொற்பொருள் காய்ந்தார் நீக்கினார், மனை வீடு, ஆங்கிறது பசுவை குறிக்கும், மேதி எருமை, நிறைகோல் துலாக்கோல் அதாவது தராசு. அடுத்தது தன்னளித்தாய் குளிர்ச்சி நிறைந்த, தடம் தடாகத்தை குறிக்கும். இலக்கண குறிப்பு செலவொழியா வழி ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம், வழிக்கலை ஆறாம் வேற்றுமை தொகை, உருவேனில் உரிச்சொற்றொடர், நீர்த்தடம் இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகை, பந்தர் பந்தல் என்பதன் கடைப்போலி, செலவொழியா செலவு கூட்டல் ஒளியா, வழிக்கரை வழி கூட்டல் கரை, மந்த மாரத சீதம் குளிர்ந்த இளந்தென்றல் காற்றுடன் கூடிய குளிர்ந்த நீர், சந்தம் அழகு, அணைந்த வாசீகர் வாகீசர் இது பெயரச்சத்தை குறிக்கும். பிரித்தறிதல் வந்தணைந்த வந்து கூட்டல் அணைந்த, எம்மருங்கும் ஏ கூட்டல் மருங்கும், இதெல்லாம் நோட் பண்ணி வைங்க. ஈறு என்பது எல்லையை குறிக்கும். கல் மிதப்பு கல்லாகிய தெப்பம், புவனம் உலகம், பொங்குகடல் வினைத்தொகை, எங்குறைவீர் எங்கு கூட்டல் உறைவீர், சூளை கொடிய வயிற்று நோய், தெருளும் தெளிவில்லாத, பெருமை அறிந்து இரண்டாம் வேற்றுமை தொகை, அறிந்து அடைந்து இதெல்லாம் வினையச்சங்களை குறிக்கும். கரம் கை, கமலம் தாமரை, மிசைனா மேல், கரகமலம் உருவகம், பொழிந்திலிய வினையச்சம், கண்ணருவி கண் கூட்டல் அருவி, உடம்பெல்லாம் உடம்பு கூட்டல் எல்லாம், திருநீற்று காப்பு பெரியோர்களால் வாழ்த்தி வழங்கப்படும் திருநீறு, நேர்ந்தார் இசைந்தார், தேசம்ங்கிறது இடவாகு பெயர், வந்தவர் வினையாளனையும் பெயர், திருவமுது பிரித்தெழுத திருக்கூட்டல் அமுது, மனந்தலைப்ப மனம் கூட்டல் தலைப்ப, தங்கள் சேயவர் தங்களின் குழந்தைகள், பொற்குருத்து மிக இளமையான வாழை குறித்து, நற்கரிகள் இன்னமுதம் பண்பு தொகைகளை குறிக்கும், ஒல்லை அப்படின்னா விரைவு என பொருள்படும், மல்லல் வளமான, அம் அழகிய, வாள் கூரிய, அரா என்பது பாம்பை குறிக்கும், அல்லல் துன்பம், அழுங்கி மிக வருந்தி, அங்கை உள்ளங்கை. இலக்கண குறிப்பு தாய் தந்தை உம்மைத்தொகை, மல்லலம் குருத்து உரிச்சொற்றொடர், தீண்டிற்று ஒன்றன்பால் வினைமுற்று, உதிரம் குருதி, மேனி உடல், வீந்தான் இறந்தான், துலங்குதல் தொழிற்பெயரை குறிக்கும், மறைநூல் நான்மறை, சேய்னா குழந்தை, பூதி திருநீறு, பூதி சாத்த இரண்டாம் வேற்றுமை தொகை, அங்கனர் அழகிய நெற்றிக்கண்ணையுடைய சிவன். பொறாது ஏற்காது. மெய்யினா உண்மை. அங்கனர் இது அன்மொழித்தொகை. நோக்கிங்கிறது வினையெச்சத்தை குறிக்கும். விதிர்ப்புற்றஞ்சி விதிர்ப்பு கூட்டல் உற்று கூட்டல் அஞ்சி என பிரியும். சொற்பொருள் பணிவிடம் பாம்பின் நஞ்சு. சவம் பிணம். பாற்றுவித்தார் போக்குவித்தார். எழுந்து சென்று வினையெச்சங்கள். பணிவிடம் ஆறாம் வேற்றுமை தொகை. கேளா செய்யா எனும் வாய்ப்பாட்டு வினையெச்சம். அடுத்தது திரைப்படக்கலை உருவான கதையில கலை சொற்கள் என்னங்கிறத பார்த்தரலாம். பர்சிஸ்டன்ஸ் ஆஃப் விஷன் பார்வை நிலைப்பு, டப்பிங் ஒளிச்சேர்க்கை, டைரக்டர் இயக்குனர், ஷூட்டிங் படப்பிடிப்பு, கார்ட்டூன் கருத்துப்படம், நெகட்டிவ் எதிர்ச்சுருள், கேமரா படப்பிடிப்பு கருவி, ட்ராலி நகர்த்தும் வண்டி, மைக்ரோஃபோன் நுண்ணொலி பெருக்கி, ப்ரொஜெக்டர் படவீழ்த்தி, லென்ஸ் ஒளிப்பெருக்கி, மோஷன் பிக்சர் இயங்குரு படங்கள் என பொருள்படும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கலாம். உவம உருபுகளை அடுத்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.